அது ரெண்டு ரெண்டா கிடக்கு, ஒரு எழுத்து பிரிச்சு விடு.
33. எல்லா புகழும் இறைவனுக்கே. கஸ்டம்ஸ் சாயல்குடி.
ஓகே, நகட்டு நகட்டு வைக்க போ.
ரைட், மகிழ்ச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ சீட்டு யார் வச்சிருக்கா?
பஸ் வருது.
பஸ் வருதா? அது பிரச்சனை இல்லை. வெயில் அடித்தா இப்போல்லாம் பிரச்சனை இல்லை விக்கி. ம்.
ஆரம்ப கால் சூட்டு ஓவரா இருக்கு. ஒன்னு தொந்தரவு கூட அதுதான் சொல்றது எப்பவுமே. அடைக்காம ஓட்டிக்க, அடைக்காம ஓட்டிக்க, யாரா இருந்தாலும். வரிசையில் முதலாவது நிற்கிற வண்டி உதவி துறப்பாண்டி கருத்து முத்துப்பாண்டி நாகந்தரா. இரண்டாவது செல்வி மகா பெண்டோன் வெட்டிய பந்தி. மூன்றாவது விஜயன் பழு மாமனேனாபுரம் மணிகட்டி மாரதாந்தனை கே துரைசாமி சிவானி செக்காரக்குடி நான்காவதாக, ஐந்தாவது தருமலிங்கம் புது சின்னையாபுரம் கைல்சேரி கச்சேரி தலைவரால், ஆறாவதாக செல்லத்துரை தேவர். இங்க நான் சொன்னது கவனி, அங்க மாடு இருக்கு, நீ தான் படிக்கணும். செல்லத்துரை கூட்டுறவு சங்க தலைவர் அரியம்மா. போடு போடு. கறிக்கட்டை ராஜா பூலாங்கால் பூலாங்கால். 21 ஜோடி காளைகள். ஒன்றா யார் மஞ்சள் சட்டை? ஏய், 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 மஞ்சள் சட்டை அவன் கூப்பிடுறா. இங்கிட்டு வாரமாங்க, இங்கிட்டு வாரமாங்க, போய் இங்கிட்டு. 21 ஜோடி காளைகள். முதலாவதாக செல்வி மகாபிட்டர் வெட்டிய பள்ளியா டாக்டர் உதய துரைப்பாண்டி டாக்டர் முத்து பாண்டியா.
இப்படி இங்கிட்டு.
கடுமையான போராட்டம். விஜயன் போல மாம நைனா புறமா மணிகட்டி மாறதான். போட்டா போட்டுப்பா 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 போட்டுப்பா. சிவானி செக்கார குடியா. ஆமா ஆமா ஆமா. ஒரு பேரை பதிகிறது, இன்னொரு ஆள் ஏத்திக்கிறது. நம்ம சொல்ல ரெண்டு பேரும் மாத்தி ஓட்டுறாங்க. ஆமா, போட்டோம். சொல்லு வெட்டிய பண்ணியா. நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்? நெல் ரெண்டுமே நெல்லை மாவட்டம் தான். டாக்டர் முத்துப்பாண்டியா, டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலாம் தலாவா விஜய் ரோஹித் விஜய் விஜயன் பொருள் மாம நைனாபுரம் மணிகட்டி மாரதாமி துரைசாமி புறமா தர்மாவா செல்ல சாமியா தர்மலிங்கம் புது சின்ன சூர்யா டிராவல் கயல்சிறி கச்சேரி தளவாய் புறமா செல்ல சாமியா மருகால் தலை முருகேசா பாடுங்கள் மாசானமா கட்டாரங்குளம் தர்மாவா. 20 ஜோடி காளைகள், 21 ஜோடி காளைகள். பெண்ணி பிழைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
யாரு பின்னாடி வண்டி விட்டா வர வண்டி ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வராத வராத, அப்படி வண்டினா அதுக்கு பரிசு கிடையாது. வர வேண்டாம். ஆமா, ஏறி வந்தாரா வழியில? முதல் பரிசை பெறுவதற்கு செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தியா, செல்வி மகா பில்டர்ஸ் வெட்டிய பந்தியா, ஒரே துரைப்பாண்டியன் நாளன் தொலாவா, டாக்டர் முத்து பாண்டியனா? முன்னாடி ஏறிட்டானா? பாய்க்கு வந்து ஏறினா சொல்லாது. மாரிராஜா எப்பவுமே இறங்கி விட்டுரு. தம்பி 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 மாரிராஜா, தம்பி மாரிராஜா கீழே இறக்கி விட்டுரு. ஓ ஓட்டாளி சரவணானா என்னன்னு தெரியல, இறக்கிட்டு இருப்பான். யாரும் சொல்ற மாதிரி வச்சுக்கிறாத, கோவிக்காத. முதல் பரிசு பெறுவதற்கு டாக்டர் முத்து பாண்டியனா, செல்வி மெகாபில்டர்ஸ் வெட்டிய பந்தியா, கயர்சிரி கச்சேரி தலைவாபுரம், உதய துரைப்பாண்டி கச்சேரி தலைவாபுரம், தர்மலிங்க புது சின்னையாபுரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக
அந்த மாடு மாசம் பின்னாடி வருது. அது
செல்லத்தவர் கொன்று சென்றவர் அரிய மங்கள உக்கரவாண்டி தவர் அப்பா நூறா உக்கரவாண்டியா செல்ல சாமியா காவேந்தர் மாசாலமா மருகால் தலை முருகேசா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் சூர்யா டிராவல்ஸ் தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சார் செல்லச்சாமி.
நடுவில்
பக்க ஓட்டி மாசானா மாசானா டாக்டர் முத்து பாண்டியன், டாக்டர் முத்து பாண்டியன் நாலந்தலா நெல்லை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? உக்கிரவாண்டி தேவர் ஆப்பு, உக்கிரவாண்டி தேவர் ஆப்புனு, செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலமா, செல்வி மெகாபில்டர்ஸ் வெட்டிய பந்தியா. 21 ஜோடி காலைகள் நடந்து வருகின்ற பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் மொத்தம் 42 ரெண்டா பிரிச்சுக்கு 21 21. முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா மாசானமா, உக்கரவாண்டி தேவர் ஆப்புனூரா, செல்லச்சாமியா மாசானமா, அப்புற பாண்டியனா, மருகால் முருகேசா.
ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு, பின்னாடி ஒரு கூட்டமே வருது.
21 ஜோடி காளைகள், 4 ஜோடி காளைகள் தட்டி இடைவெளி விட்டு முதலாவதாக பார்வையில ஓரமா போயிருக்க, பார்வையில ஓரமா போயிருக்க. வீடியோ வண்டி கலந்ததுங்க என்ன போவோம் எனக்கு தெரியாது, நான் அங்கிட்டு பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. உலகமெல்லாம் பரப்புறது நீங்க தான், நான் அங்கிட்டு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம்.
நிப்பாட்டிக்கோ, ரெண்டாவது ஓரமாக நிப்பாட்டிக்கோ. அந்த மாடு நிறையா வருது. 21 ஜோடி.
21 ஜோடி காளைகள் முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ்.
ஆமாம் ஆமாம், நிப்பாட்டிக்கோ. ரோடு நல்ல ரோடு தானே. போயிருக்கார், போயிட்டார். ஐயோ, ஓட்டிக்கோ. சரி ஓட்டிக்கோ. கடைசி மாடே தெரியுது, ஓட்டிக்கோ.
அப்படியே போயிட்டே இரு. ஆ ஓட்டிக்கோ. வராரு வராரு, அந்த செட்டில் வராரு, அந்த செட்டில் வர்றாரு. மாரராஜனுக்கு பின்னாடி வர்றாரு. குரு கார்த்திகேயன் சுப்லாவரம்.
பச்சைக்குடியா?
கைசிறி கச்சேரி தலைவரம் தர்மம் சின்னியாபுரமா டாக்டர் முத்துப்பாண்டியன் ராமன் தலைவா செல்வி மகாபிடேஷ் வெட்டிய பந்தியா செல்லத்தவர் கூட்டுறவு சங்க தலைவர்.
மெதுவா மெதுவா வந்துருச்சா? ஓட்டிக்கோ. நிக்க அதானே கடை சீட்டு மாடு. ஓட்டிக்கோ. என்ன பழகி மாடா இல்லை உள்ள கம்பி வரி.
மாலுசாமி, ஏ மாலுசாமி,
மெது மெது.
அண்ணே கயிறு எழுதுங்க, கயிறு.
போய்க்கு முன்ன போட்டு முன்ன போட்டு ஓடி வை. முன்னாடி போ.
முதல் பரிசு பெறுவதற்கு 21 கோடி காலைகள் முதலாவதாக நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற துரைப்பாண்டி டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்தலா முதலாவதாக ஓட்டுநர் சாரதி மாகாணம். இரண்டாவதாக கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம். இரண்டாவதாக ஓட்டுநர் சாரதி மூன்றாவதாக குரு கார்த்திகேயன் சுப்பராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கேடி கண்ணார். நான்காவதாக நான்காவது இடத்துக்கு 3 2 ஜோடி காளைகள், 3 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு 3 நாளுக்கு கடுமையான போராட்டம். செல்வி மகாபில்டர்ஸ் வெட்டிய பந்தியா, செல்வி மகாபில்டர்ஸ் வெட்டிய பந்தியா, உத்தரவண்டி தேவர் ஆப்பனூர் கூட்டுறவு சங்க தலைவர் செல்லத்துரை தேவர் அரிய மங்கலமா. அஞ்சு ஜோடி 5 பரிசுக்கு 5 ஜோடி வந்தாச்சு.
ஓட்டி ஓட்டிக்க ஓடி.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக இளையன் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்தலா நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட. வீடியோவா கைசிறி கச்சேரி தளவாய்புரம் தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சென்னையா புறமா உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்தலாவா. போதான் செய்து போய்த்தாரு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பச்சைக்கொடிக்கு செல்லச்சாமி, பச்சைக்கொடி கொடி பரிசு செல்லச்சாமி. முதல் பரிசு பெறுவதற்கு கையில் கச்சேரி தளவாய் புறமா தர்மலிங்கம் புது சென்னையா புறமா உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாளந்தலாவா. நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முதலாவதாக உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்தலா நாலந்தலா முதலாவதாக. முதலாவதாக. இரண்டாவதாக கயல்சிறி கச்சேரி தலவாபுரம் தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சென்னையாபுரம். தூத்துக்குடி மாவட்டமா நெல்லை மாவட்டமா? நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதா குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் சுப்புலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கேடி கண்ணா.
இல்லை இல்லை, இதிலே போவோம், இதிலே போவோம், இதிலே போவோம்.
நான்காவதா உக்கரவண்டி தேவர் ஆப்பனூர் செல்லத்திரு தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் ராமநாதபுரம் மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி உக்கரபாண்டியன் ஆப்பனூர். ஐந்தாவதாக செல்வி மகாவிஷ்ணு வெட்டிய பந்தியா மாசாணம் கீழப்பாட்டா மாசாணம் கீழப்பாட்டா வடக்கோ சொல்லியிருந்தனை வடக்கு காலாங்கரையா. கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் மறிக்கா ஓட்டிக்கோங்க. உங்க மாட்டை மட்டும் கடத்தி ஓட்டுங்க. கடத்தி ஓட்டுப்பா ராஜா, கடத்தி மட்டும் ஓட்டுங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதலாவது கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையா புறமா
நடு ரோட்டில் இங்கே
டாக்டர் முத்துப்பாண்டியனா மாசானமா செல்லச்சாமியா? ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பிறகு நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மாத்த மட்டும் கடத்தி ஓட்டு ராஜா, மாத்த மட்டும் கடத்தி ஓட்டுங்க. 21 ஜோடி காளைகள் 2 ஜோடி காளைகள் தனியா. 21 ஜோடி காளைகளில் 2 ஜோடி காளைகள் தனியா தனியா. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் தர்மலிங்கம் சூர்யா டிராவல் புது சென்னையா புறமா உதயம் துரைப்பாண்டி நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியனா? நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செக்கமானூர் செல்லச்சாமி. இரண்டாவதாக நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்தலா நாலந்தலா. ரெண்டு ஜோடி காலைகள் தனியா. மாசானமா செல்லச்சாமியா? மாசானமா செல்லச்சாமியா? மாட்ட கடத்தி மட்டும் ஓட்டிக்காங்க. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக குரு கார்த்திகேயன் சுப்புலாபுரம் சுப்புலாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கேடி கண்ணன் கேடி கண்ணன். தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்த முதலாவதாக கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக முதலாவதாக போட்டோம் போட்டோம். இரண்டாவதாக உதயம் துரைப்பாண்டியன் டாக்டர் முத்துப்பாண்டியன் டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்தலா நாலந்தலா. ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணையும் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் சூர்யா டிராவல்ஸ் தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் முதலாவதாக. வேன் போர்டு வீடியோ வண்டி வந்திருக்க. கண்டிப்பா வா, மாடு ஓட்டுவாங்க கடைசி நேரத்துல.
கடுமையான போட்டி. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக தர்மலிங்க புது சென்னையாபுரம் சூர்யா டிராவல் கயல்சிறி கச்சேரி தலைவர் முதலாவதாக வீடியோ வண்டி வந்துவிட்டோம். இரண்டாவதாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நெல்லை மாவட்டத்துக்கு பெரும் சேர்த்துக்க டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்தலா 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 இரண்டாவது பரிசு தட்டி சென்ற காளைகள் எல்லாம் வந்துருச்சாப்பா? Right right. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு கைல்சிறி கச்சேரி தலைவரும் தர்மலிங்கம் சூர்யா டிராவல் புது சென்னையாவரம். இரண்டாவது நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த டாக்டர் முத்துப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் நாலந்தலா உதயன் துறப்பாண்டியன் நினைவாக.
அஞ்சு பரிசு இருக்கனால.
நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டுப்பா.
ஆமா, அஞ்சு பரிசு இல்ல.
அண்ணே வழி விடுங்க அண்ணே, பச்சை சட்டனே.
ரிசல்ட் மாறிச்சா மூணாவது. மாடு பிரிச்சுவாங்க. நாட்டாம கீழே நாலாவது வாங்கண்ணே குரு காட்சி. ஐந்தாவதாக கூட்டுறவு சங்க தலைவர் முக்கரவள்ளி தேவரா.
அதான் செல்லுல பாக்குறேன், ஊட ஊட வரேனே நீ.